Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு நைட்டே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பெரிய அளவில் மூமெண்ட் இல்லை, ஒரு சிறிய விலை இறக்கம் இருக்குது. ஆனாலும் அப் அண்ட் டவுன் மாறி மாறி தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. நேற்றுக்கு அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதி நமக்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் குறைந்து பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி வந்துட்டு ஒரு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் பெரிய மூமெண்ட் எதுவும் இல்லை. ஒரு தங்கத்தை தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு காலையில் அப்டேட் ஆனதுலேருந்து ஒரு சிறிய அப் டவுன் இந்த மாதிரி தான் வந்து மாறி மாறி இருந்துகிட்ருக்கு. நேற்றுக்கு நைட்டு நம்ம ஒரு பத்து மணிக்கு பார்க்கும்போது ஒரு சிறிய இறக்கம் வந்து போயிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது. இந்த மாதிரி தான் ஒரு சிறிய ஏற்ற இறக்கம் இந்த மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்குது. இன்னும் நமக்கு வந்து ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம், அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. சடனாக மேலே போகவும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு கிராமுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு நூறுரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. ஆனால் நம்ம இதையும் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் வேணால் சொல்லிக்கலாம். ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு நூறுரூபாக்குள்ள இருப்பதற்கான வாய்ப்புகள் வேணால் இருக்கலாம். ஏன்னா அப் அண்ட் டவுன் மாறி மாறி இருந்துட்டு இருக்கிறதுனாலே தான் வந்து காரணம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையை பொறுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு சிறிய இறக்கம் வந்து இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுலேயுமே பெரிய விலை மாற்றம் வந்து எதுவுமே வந்து இல்லை. தங்கத்தை வெள்ளியோட விலையிலையுமே ஒரு சிறிய விலை இறக்கம் வந்து இருக்குது. ஒரு ஒரு ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ள ஒரு சிறிய விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுவுமே நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ரெண்டுமே வந்து மாறி மாறி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு நேற்றைய விலையிலே இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதாவது தங்கம் நேற்று விற்பனையான அதே பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு வெள்ளி ஒரு கிராம் முந்நூறு ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி ரேட் வந்து அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.